என் செல்ல குழந்தையே, உன்னுடைய விதியானது மாறிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வை நடத்தி கொடுக்க நாளைய விடியலில் ஒரு ஆண் உன்னை தேடி வரப்போகின்றார். இவர் யார்? உன்னை தேடி இவர் வருவதற்கான காரணம் என்ன? இவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அதிரடி மாற்றம் என்ன என்பதனை எல்லாம் இன்றே உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தேடி வரவில்லை. நீ எனக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவும் இல்லை. நீ என்ன நினைக்கிறாயோ, எதை பற்றி யோசிக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் உன் முன்னால் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். யாரால் உனக்கு நல்லது நடக்க வேண்டுமோ, யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமோ அவர்களை எல்லாம் உன் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை மிகுந்த வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லி நீ ஒருபோதும் கண் கலங்கி நின்று கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதுவும் மாறிவிடாமல் போகலாம். ஆனால் மாறுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். ஒட்டுமொத்த மன நிறைவையும் ஒரு சேர இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையெல்லாமோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் தொலைத்து விட்டோமோ என்று சொல்லி என் குழந்தை ஒருபோதும் நீ கண்கலங்கி நிற்காதே. உனக்கு என்ன வேண்டுமோ, எது கிடைக்க வேண்டுமோ அதைத்தான் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த வாழ்க்கையில் உன்னை நான் தேடி அழைத்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சர்வ நிச்சயமான பல உண்மைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. சர்வ நிச்சயமான பல மாற்றங்கள் தொடர்ந்து வந்து உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்காக இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த வராகி நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர என்னால் கொடுத்து விட முடியும். இந்த வராகி நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உன் கைகளில் தந்துவிட முடியும். உன்னை வேண்டும் என்றே சோதிப்பவர்களும் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையை பதம் பார்க்க நினைப்பவர்களும் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது என் பிள்ளை பிழைத்து கொள்ள வேண்டுமல்லவா? எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வரும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக கொண்டு உனக்கான நம்பிக்கையாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ என்னவாக எதிர்பார்க்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் எல்லாம் உனக்கு என்னவாக மாறுகிறது என்று சற்று சிந்தித்துப் பார். ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர நான் உன் கைகளில் தருகிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் வரக்கூடியவர் யார் என்பதனை இன்றே உன் அம்மா உனக்கு சொல்லிவிடுவேன் அல்லவா? என் குழந்தையே, எதையும் எதிர்பாராத திருப்பங்களோடு இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ தெளிவுபடுத்த முடியாதபடிக்கான சோதனைகளோடு சந்தித்திருக்கின்றாய். அதனால் என்ன நடந்தாலும் ஏதோ ஒன்று நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை சந்தோஷப்படுத்துவதை நீ கண்கூடாக காண்பாய். எந்த விஷயம் வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. எந்த விஷயம் வேண்டும் என்று உறுதியாக நிற்பதை விட எது வேண்டாம் என்கின்ற முடிவை நீ சரியாக எடுத்து விட்டாயானால் நிச்சயமாக அந்த முடிவு உன்னை வாழ வைக்கும். அந்த முடிவு உன்னை சந்தோஷமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எது வேண்டாம் என்று நாம் சொல்லிவிட்டோமான்றால் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகிவிடும். உனக்கான அத்தனை உண்மைகளும் உன்னை தேடி வந்துவிடும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக நிறைவாக கொடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லா உண்மைகளையுமே நாம் ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ளத்தான் எண்ணுகிறோம். ஆனால் காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடுகின்றது. சில விஷயங்கள் என்னவென்று நமக்கு அறியாமலேயே சென்று விடுகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நிச்சயமாக ஏதோ ஒன்று நிச்சயமாக நம்மை வாழ வைக்கிறது என்பது மட்டும் உண்மை.
எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை உறுதியாக பெற முடியும் என்பது உண்மையல்லவா? அதனால் இந்த சோதனை காலங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான நன்மை காலம் ஆரம்பிக்கப் போகின்ற நேரத்தில் இந்த வராகி உன் கண் முன்னால் நின்று உனக்கு அத்தனை மாற்றங்களையும் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாளைய விடியலில் நடத்தி கொடுக்க வருகின்றவர். ஏகாதசியினுடைய விடியலில் பெருமாளினுடைய அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்முடைய மனது எதை எதையோ தேடி அலையும் பொழுதெல்லாம் தெய்வம் நமக்கு துணை நிற்கும் என்பதனை நமக்கு உணர்த்துவது என்ன தெரியுமா? அந்த நேரத்தில் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் தான். அந்த நேரத்தில் நீ அனுபவிக்கின்ற உன்னுடைய சோதனைகள் தான் உனக்கு எல்லாவற்றையுமே என்னவென்று உணர்த்துகிறது. உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களையும் உனக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும் பொழுதுதான் நாம் தெய்வம் என்ற ஒன்று, தெய்வம் என்ற ஒருவர் நம்மை சுற்றி இருப்பதையே நாம் சற்று கவனிக்க தொடங்குகிறோம். வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கிறது என்றால் தெய்வத்தை நீ நினைத்திருப்பாயா? உன்னை தேடி தெய்வம் வருவதைத்தான் நீயும் உணர்ந்திருப்பாயா? ஒருபோதும் இதனை நீ தெரிந்து கொண்டிருக்க மாட்டாய். இனி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு மனநிறைவான பல விஷயங்கள் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியான பல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வருவதை நீ என்னாலும் புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கு முழுமையான ஒரு காரணம் என்ன தெரியுமா? எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கையை நான் உனக்கே உனக்காக கொடுக்க வேண்டும் என்று எண்ணுவதற்கு காரணம் நீ என் மீது கொண்ட உண்மையான பக்தி. என் குழந்தை, இந்த தாயின் மீது கொண்ட உண்மையான அன்பு. உண்மையும் நேர்மையும் இருக்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பொழுதும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உள்ளதை உள்ளபடி உன் வாழ்க்கையில் நான் என்னாலும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நிலை தடுமாறி நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நிச்சயமாக என்னவென்று இந்த வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ கண்குளிர காணும் பொழுதுதான் இனி நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள முடியும். பல வேதனைகளும் பல சோதனைகளும் தான் உன்னை இந்த வாழ்க்கையின் பக்குவ நிலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கையில் உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ முழுமையாக முடிவு செய்து கொள். என் குழந்தையே, யாரெல்லாம் உன் வாழ்க்கையை பதம் பார்க்க துடித்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்று உன்னிடத்திலேயே உதவி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, என்னதான் இருந்தாலும் எவ்வளவுதான் நடந்தாலும் உனக்கே உனக்கான எல்லா உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. உன்னால் எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்து கொள். சட்டென்று நான் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது அதை உன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு மாறிவிடும். நமக்கா இது நடக்கிறது, நம் வாழ்க்கையிலா இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் எண்ணி நீ நிச்சயமாக யோசித்து கொண்டிருப்பாய். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் உன்னை சந்தோஷப்படுத்த உன் அம்மா வருவதும் நீ நிச்சயமாக மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வாய். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல கஷ்டங்கள் உன்னை தேடி வந்து விட்டது. இனி எதையும் கடந்து வாழக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். இனி உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்து கொண்டே இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து இந்த தாய் உன்னை மீட்டெடுத்து விட்டாளானால் இனி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமாக உன்னால் எதிர்கொள்ள முடியும். மிகவும் சுலபமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். மிக அரிதான விஷயம் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நாம் கடந்து செல்வது என்பது. மிகவும் எளிதான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா உண்மைகளையும் அடைவதென்பது. நமக்கு வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டால் இனி உனக்கு தரக்கூடிய அத்தனை அற்புதங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் இந்த வாழ்க்கையில் நீ இதைவிட ஒரு நல்ல நிலைக்கு சென்று விடுவாய். இந்த சூழ்நிலையை கடந்து உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நீ பெற்று விடுவாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கு சோதனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்க நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். அதனால் நாளைய விடியலில் நிச்சயமாக ஏகாதசியினுடைய விடியலில் பெருமாளை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னோடு இருக்கின்ற இவர் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான எல்லா விஷயங்களும் எல்லா சூழ்நிலைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இந்த சூழ்நிலைகளில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை உண்மையாக்கட்டும். உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நிறைவாக எந்த நேரத்திலும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கட்டும். எப்பொழுதும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். ஒவ்வொரு பொழுதும் என் பிள்ளைக்கான பொழுதாக விடியும். ஒவ்வொரு நாளும் என் குழந்தைக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக மாறும். நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் பிள்ளை பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். உன்னை தேடி நான் வருவது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு எல்லா உண்மைகளும் நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நோக்கிய பயணத்தை நீ எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றிக்காக எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்பவள் நான் அல்லவா? நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் எப்பொழுதும் தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்களுக்கு எப்பொழுதும் இந்த தாயானவள் நான் பொறுப்பாவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக்கி கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எதற்கும் என் பிள்ளை நீ துணிந்து விடுவாய். எந்த நிலைக்கும் என் பிள்ளைக்கு அம்மா உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.